எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கிதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய, ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய, பிரணவம் சிவாய, பிரம்மம் சிவாய, நாளும் சிவாய, கோளும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய சிவ, ஓம் நம சிவாய. என்னம்மா எடுத்த உடனே சிவசிவா சிவசிவான்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. மாத சிவராத்திரி சிவபெருமானுக்கு உரிய நாள், சிறப்பான நாள். எந்த கஷ்டம் வேணா இருக்கட்டும், ஆக்கவும் அழிக்கவும் தெரிஞ்ச நம்மை காக்கவும் கடமை தவறாமல் நமக்கு அருள் புரியவும் சிவபெருமான இன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. ஓம் நமக் சிவாய. குறிப்பா இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரியில நான் ஏமா சிவனை வழிபாடு செய்யணும்? சரி, ஓகே, சிவனை வழிபாடு செய்யறேன். முதல்ல இந்த சிவராத்திரியுடைய சிறப்பு என்ன, அதை முதல்ல சொல். கண்டிப்பா ஒரு தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தை நாம ஏன் வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்துக்கு உண்டான சிறப்பு என்ன, எந்த நாள்ல வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது நேரம் காலம் அறிந்து ஒரு விஷயத்த செய்யறாங்க, தெய்வத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஒண்ணு இல்லைங்க, உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப சிம்ம ராசிக்காரங்க நீங்க ரொம்ப கோபக்காரங்க தான். ஆனா கோபமா இருந்தாலுமே மத்தவங்க கஷ்டத்தை பார்த்தாக்க மனமுருகி போவீங்க. சந்தோஷமா இருந்தா அள்ளி கொடுப்பீங்கல்ல, புரியுதுங்களா? சோ அது போலதான் உடைய சந்தோஷமான மனநிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு ஒப்பானதுதான் அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய அந்தந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யறது. நமக்கு பர்த்டே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஓகேங்களா? அந்த நாள்ல அந்த தெய்வங்களுக்கு சிறப்பான வழிபாடு, சிறப்பான பூஜைகள்லாம் நடக்கும். ஓகே, அந்த வகையில இந்த நாள் மாத சிவராத்திரி. அதுக்கு முன்னாடி எப்பவும் நம்ம வந்து வணக்கம் சொல்லி தான் இந்த பதிவே தொடங்குவோம். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வவசு வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது 20.9.2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை, மாத சிவராத்திரியான இந்த நன்னாள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதோட இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாளினுடைய பலன்களை ஒரே வார்த்தையில சொல்லுங்க. தனவரவு நிறைந்த நாள், பணத்துக்கு குறைவில்லாத நாள்னு சொல்றேன். ஓகேவா? இப்போ சிவராத்திரினா என்ன? அதாவது இந்த சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள், சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு சிறப்பான நாள். ஸோ இந்த நாள்ல யாரெல்லாம் சிவபெருமான வழிபாடு செய்றீங்களோ, சிவ தரிசனம் செய்யறது, சிவநாமங்களை சொல்றது, இது எல்லாமே உங்களுக்கு மகத்தான பலன்களை கொடுக்கும். இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. மாத சிவராத்திரியில சிவாலயத்துக்கு போயிட்டு சிவலிங்க திருமேனியும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்வதனால, குறிப்பா சிவபெருமானுக்கு வில்வம் சாற்றி வழிபாடு செய்யறதும், நந்தி தேவருக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒட்டு மொத்தமா தீர்த்து வைக்க சிவபெருமான் பொறுப்பேற்பார். அது சரிம்மா, சிவபெருமான வழிபாடு செய்யணும். நிறைய டைம் நான் வந்து செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஏன் சொல்லப்போனா அனுதினமும் நான் வழிபாடு செய்யறேன். இந்த நாள்ல வழிபாடு செய்யறதுனால என்ன எனக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னா, உங்களுடைய வேண்டுதல் விரைவில் கைகூடும்.
இதோட ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருதுங்க இல்லையா? இந்த ஒவ்வொரு மாத சிவராத்திரியுமே சிவபெருமானுக்கு ஒவ்வொரு தெய்வங்கள் வந்துட்டு கடைபிடித்த சிவராத்திரின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆதிசேஷனால வழிபாடு செய்யப்பட்ட மாத சிவராத்திரி. இதுல இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பொழுது இருந்திருக்கணும். அப்படிலாம் இல்லம்மா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகாலை எழுங்க, தூய்மையான மனசோட எந்த ஒரு கவலைகள் இருந்தாலும் சரிங்க எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருங்க. ஓம் நமக் சிவாய சிவனை நினைச்சுக்கிட்டே படுக்கையிலேருந்து எந்திரிச்சுக்கோங்க. சுத்தபத்தமா குளிச்சுட்டு சிவபெருமானுடைய சிந்தனையோட கண் விழிச்சு உங்களுக்கு என்ன வேண்டுதல் அவர்கிட்ட வைக்கணுமோ அதை வைங்க. கூடிய விரைவில் சொல்லப்போனாக்கா இந்த வருடத்துல ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அந்த சிவராத்திரி யார் ஒருத்தங்க கடைபிடிக்கிறீங்களோ உங்களுடைய வேண்டுதல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிறைவேறும். அதே போல எந்த ஒரு சிக்கலோ தடையோ தாமதமோ வராமல் போகும். குறிப்பா வந்து இந்த எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரிங்க தடைப்படுது, தாமதப்படுது, நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மாத சிவராத்திரில சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா பொருளாதாரத்திலுமே நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். ஓம் நமக் சிவாய. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி, சிரமங்களை கடந்த ராசி, சிரிப்பை மறந்த ராசி, மற்றவர்களை சீரும் சிறப்புமாக வாழ வைத்து அழகு பார்க்கக்கூடிய ராசி. உங்களுக்கு இந்த நாள் நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால கையிருப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால செலவு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இதோட இன்னைக்கு குடும்பம் தொடர்பான முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு எடுக்க வேணாங்க. அதே போல நண்பர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். உணவு வகைகளால அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால வெளி உணவுகளை தவிர்த்துக்கணும். உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். நமக்கு வீட்லயே சாப்பிட்டாலையும் இந்த உணவு நமக்கு சேருமா சேராதா இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கோங்க. அதே போல உத்தியோக பணியில இருக்கிறீங்க, அதாவது ஆஃபீஸ் போறீங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பணிச்சுமை இன்னைக்கு அதிகமாகும். கூட வேலை பார்க்குறவங்க அனுசரிச்சு நடந்துப்பாங்க, உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க வியாபாரத்துல தொழில்ல பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபம் மறையுது. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். வாழ்நாள் முழுவதுமே சிம்மராசி கோபதாபங்கள்லையும் பண விஷயங்கள்லையும் கவனமா இருந்தே ஆகணும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதோட விவாதங்களை தவிர்த்துக்கோங்க. வீட்லயா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய இருக்கட்டும், நட்பு வட்டாரத்துலயா இருக்கட்டும், இல்ல சமுதாயத்திலயா இருக்கட்டும், யார்கிட்டுமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு பொறுமையா இருங்க. சொல்லப்போனா மௌன விரதம் இருக்கும் கூட சிறப்பு. மத்தவங்க உங்ககிட்ட சுத்தி 100 வார்த்தை பேசினா நீங்க ஒத்த வார்த்தை பேசியே 1000 முறை யோசிக்கணும். இது வந்து மனசுல வச்சுக்கோங்க. இதுல குடும்பத்தை பற்றின கவலைகள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் செலவு இழுத்து விட்டுரும். அதனால திணறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. இதனால திரும்ப திரும்ப சொல்றது ஒன்னே ஒன்று தான், செலவு விஷயத்துல கவனமா இருங்க. வியாபாரத்துல லாபம் எப்பவும் போலவே இருக்கும். எப்பவும் போலனாக்கா ஒரு ரூபாய் இல்லையே வருமானம் அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க.
உங்களுக்கு நஷ்டம் இல்லாம வியாபாரம் நடக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் ஒரு 1000 ரூபாய் லாபம் வந்துச்சு அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒரு 500 ரூபாய் வரும், பாதி அளவுக்கு. சரிங்களா? அதே போல உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். அலைச்சலுடன் கூடிய இன்னைக்கு ஆதாயத்தை நீங்க பார்க்கக்கூடிய நாளாதான் இருக்கு. பெருசா பயப்பட வேணாம். வர விட கொஞ்சம் செலவு கூடுற மாதிரி இருக்கும். ஆனா அந்த செலவுகள் அப்படிங்கிறது சுப செலவுகளா இருக்கும், பயப்பட வேணாம். இது குடும்ப செலவை தாண்டி மற்றவங்களாலையும் செலவு வரும். அதனாலதான் வந்து மனுஷ மக்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே போல குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. இந்த செலவுங்கிறது இந்த குடும்ப விஷயத்துல கூட வந்துரும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பெரிய ஒப்பந்தம் இன்னைக்கு வந்து கையெழுத்துறதுக்கு வாய்ப்பு அமையும். உறவுக்காரங்க உதவிகரம் நீட்டுவாங்க. சிறப்பா சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாள் தான். பணவரவு அதிகமாகும், நண்பர்கள் உதவி செய்வாங்க, தம்பதிகளுக்கிடையே அன்பு இரட்டிப்பாகும், பிள்ளைகள் உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க, வேலை தொடர்பான முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்துல அமைதி இருக்கும், உடல்நலம் சீரா இருக்கும், பயணங்கள் கூட உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஆனா குடும்பத்துல சின்னதா வாக்குவாதம் வந்து போகும். வேலை தொடர்பான நன்மைகள் இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு கல்வி தொடர்பான செய்திகள் வரும். வியாபாரிகளுக்கு உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல பலன் கிடைக்கும். இதுவே வழக்கறிஞராக இருக்கு அப்படின்னாக்கா பழைய வழக்கல்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். ஆன்மீகத்தில் நம்பிக்கை கூடும், மனசுல உற்சாகம் ஏற்படும், வியாபாரத்துல லாபம் உண்டு, குழந்தைகளால முன்னேற்றம் அடைவீங்க. குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு குலதெய்வத்திற்கு நீங்க இத்தனை நாளா நேர்ந்துகிட்ட அந்த பிரார்த்தனைகளை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. அதே போல பணவரவு அதிகமா இருக்கிறதுனால அது சம்பந்தமா பணம் சார்ந்த எந்தெந்த நெருக்கடிகள் இருந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கு சரி செஞ்சுப்பீங்க. குடும்பத்திலயும் மகிழ்ச்சி இருக்கு. உணவு விஷயத்துல மட்டும் திரும்ப சொல்றேன், கவனமா இருங்க. மாணவர்கள் வந்து விளையாட்டுல ஆர்வம் கொள்வீங்க. பெண்களுக்கு பணவரவு அதிகமாகும். குறிப்பா கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும், பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும், கனவு தொல்லைகள் நீங்குது, மனசுல உற்சாகம் ஏற்படுது, முயற்சிகள் வெற்றி பெறுது. குடும்ப தலைவர்களுக்கு சேமிப்புமே உயருங்க. உத்தியோக பணிகள்ல வேலை பளு குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம் தேவை. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் இருக்குங்க. இதுல குடும்ப வரவு செலவுங்கிறது கட்டுக்குள்ள வரும். ஆனா எக்காரணத்தை கொண்டு சிம்மராசி செய்யவே கூடாத விஷயம் இன்னைக்கு என்ன தெரியுமா? யாருக்குமே வாக்கு கொடுக்கறது. அதுவும் அரசியல் துறையில இருக்கவங்க, மக்கள் தொடர்பு விஷயங்கள்ல, சமூக சேவையில இருக்கவங்கலாம் சத்தியமா சொல்றேன், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அது பெண்கள்லாம் இன்னும் உஷாரா இருக்கணும். சொல்லிட்டு அதை செஞ்சாகணும். அந்த மாதிரி ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிடுவீங்க. சொல்லாம கூட செஞ்சு கொடுத்துருங்க, ஆனா நான் செஞ்சு தரேன், நான் உனக்கு வரேன் போறேன், இந்த மாதிரி எந்த ஒரு நம்பிக்கைக்கு உரிய வாக்குறுதிகளும் நீங்க சொல்லக்கூடாது. பழைய சிக்கல் இன்னைக்கு தீரும். தொழில் வியாபாரத்துல விரிவாக்கம் ஏற்படுது. இதோட இந்த நாள் நினைச்சு பெருசா வருத்தலாம் பட்டுறாதீங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்தஸ்து கூடும், பதவி மாற்றம் உண்டாகும், சம்பளம் அதிகமாகும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். வியாபாரத்துல உயர்ந்த லாபம் வந்து சேரும். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் மறைந்து போகும். கண் திருஷ்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் விலகும். குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கும். மேற்கு திசையில இருந்து ஒரு நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவுல மனமகிழ்ச்சி ஏற்படும். இதுல குறிப்பா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்கள், மொதல் விஷயம் நீங்க நினைச்ச காரியம் இன்னைக்கு நடக்கும். மனசுக்கு அமைதி கிடைக்கும். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகும். பணவரவு தாராளமா இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களால பாராட்டப்படும்.
எந்த விதத்துலையுமே பாதிப்பு இல்லை. ஆனா ஆரோக்கிய விஷயத்துலையும் உணவு விஷயங்களையும் கவனமா இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல யாருக்குமே வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. ஸோ எல்லா விதங்களையும் உஷாரா இருந்துட்டு அதனால சிறப்பாக கையாண்டுடலாம். விவசாயிகளுக்குமே சிறப்பான நாள் தான். என்ன ஒண்ணு, விளைச்சல் தகுந்த மாதிரி சந்தை நிலவரம் அறிந்து விளைபொருட்களை சந்தைக்கு கொண்டு போகணும். புரியுதுங்களா? அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்க, மேடை பேச்சுல இருக்கிறவங்க உஷாரா இருக்கணும். வழக்கறிஞர்களா இருங்க, ஜட்ஜா இருங்க. இன்னைக்கு வந்து பேச்சுல உங்களுக்கு எச்சரிக்கை அவசியம். என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், நம்ம பேசுறது கரெக்டா, அது போல ஒரு புரிதல் இருக்கணும். இந்த முன்னாடி நான் சொன்னேன் பாத்தீங்களா, யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு, அதுல முதல்ல நிக்கிறது வந்து அரசியல்வாதிங்க தான். ஓகேங்களா? அதே போல டீச்சர்ஸு, மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்க, மக்கள் கிட்ட தொடர்புல இருக்கிறவங்க, அதான் வாய் தான் வந்துட்டு என்னுடைய மூலதனம்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் கவனமா இருக்கணும். வார்த்தைகளை கவனமா கையாளுங்க. இனிமையா பேசுறது சிறப்பு. உங்களுடைய பர்சனல் விஷயத்த பூட்டி வச்சிருங்க. இல்லப்பா ரொம்ப நெருங்கின சொந்தம், என் சொந்தக்காரன், சொந்தக்காரி, பக்கத்து வீடு, ரொம்ப நாளா ஃப்ரெண்டு, கூட பிறந்தவங்க, இப்படிலாம் யாரையும் நம்பி உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை வெளிப்படுத்த வேண்டாம். அமைதி காப்பது சிறப்பு. இதோட ரொம்ப முக்கியமா ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களால அலைச்சல் வரும். நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், கூடவே இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதகமா நடந்துக்க மாட்டாங்க. சில அனுபவம் வந்து உங்களுக்கு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்கும். அரசு சார்ந்த காரியங்கள்ல அலைச்சல் இருக்கும். வியாபாரத்துல புதுமையான சூழல்கள் உண்டாகும். உணவு விஷயத்துல கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்துலுமே பொறுமை அவசியம். மற்றபடி பணத்துக்கு குறைவில்லை. தனம் நிறைந்த நாளதான் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. மற்றபடி நீ எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி அடைவீங்க. குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். காலையில செலவு அதிகமா இருந்தாலும் அதற்கு பின்னாடி அதுக்கு தகுந்த மாதிரி பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே கிடைக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும். வருமானத்துல ஏற்படுத்த தடைகள் விலகும். உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே ஈஸியா நிறைவேறும். குறிப்பா இன்னைக்கு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வேலை பளு குறையும். அடுத்ததா ஒரே வார்த்தையில சொன்னாக்கா அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலத்தை பார்ப்பீங்க. அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். மாற்றத்தை பார்க்கக்கூடிய நாளா இருக்கு. தெய்வத்தை வழிபாடு செய்வதனால மனசு தெளிவடையும். உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் கையில இருக்கும். அரசாங்க அதிகாரிகளால அனுகூலம் உண்டு. குறிப்பா இந்த நாள்ல எதை பத்தியும் கவலைப்படாம தொழிலை விரிவுபடுத்துவீங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பக்கபலமா இருக்கும்.
ஸோ இதை தாண்டி இன்னைக்கு சிம்மராசி கவனமா இருக்க வேண்டிய இடம் பார்த்தினாக்க, பங்கு சந்தையில நிதானமா நடந்துக்கோங்க. இணையதள விஷயங்கள்ல ஆசைகள்ல ஈடுபடாதீங்க. ஆசையை காட்டி சில இடங்கள்ல சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அந்நிய பெண்கள் கிட்ட உஷாரா இருங்க. இன்னைக்கு சிம்ம ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னாக்கா யோக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு, வெள்ளை, இந்த நிறங்களை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 6. இது சிம்ம ராசிக்கு குறிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி இந்த நாள்ல பெருசா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம் அப்படின்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நம்ம பார்த்துக்கலாம்.